கர்த்தருக்கு பரிசுத்தம் உண்டாவதாக. அல்லேலூயா. ஆண்டவர் சிலுவையில் பேசிய இரண்டாம் வார்த்தையை குறித்து நாம் தியானிப்போம். ஆண்டவர் ஒரு கள்ளனை பார்த்து சொல்கிறார், நீ இன்றைக்கு என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று. ஒரு கள்ளனுக்கு அந்த மேன்மையான கிடைச்சதுன்னா நமக்கு கிடைக்குமான்னு யோசிச்சு பார்ப்போமா? தலை குனிந்து ஜெபம் செய்வோம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. இது மதியான வேளைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாயின் வார்த்தைகளும் உம்முடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரியா இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் சொல்கிறார் ஒரு கள்ளனை பார்த்து, நீ இன்றைக்கு என்னுடைய பரதீசில் இருப்பான்னு. அப்படியே ஒரு மேற்றுமையான பாக்கியத்தை அந்த கள்ளனுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். என்னவென்று பார்த்தால், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். பாருங்க, இந்த விண்ணப்பத்துக்கு ஆண்டவர் வந்து என்ன செய்றாரு? எந்த நேரத்திலையும் நமக்கு மன்னிப்பு கொடுக்கிறவராக இருக்கார். ஆண்டவர் இந்த விண்ணப்பத்துக்கு அவர் கர்த்தர் பதில் கொடுக்கிறவராக இருக்கார். எப்பேற்பட்ட மனிதருக்கும் தம் தேவன் பதில் தருவராக இருக்கிறார். அவன் ஒரு கள்ளன் என்று ஆனால் அவனுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். காரணம், அந்த கள்ளன் சிலுவையில் அறையப்படும் போது மனம் திரும்புகிறார். நம்ம மனம் திரும்பலனா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம இதை குறித்து 3 காரியங்கள் பார்ப்போம். ஒன்று, லூக்கா 23:42 வேற வாசிங்களா? அவனுக்கு தேவ பயம் இருந்துச்சுங்க. தேவ பயம் இருந்தால் தான் நம்ம வந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் வர முடியும்னு அவங்க உணர்ந்தான். தேவ பயத்தினால நான் மேன்மையான ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்ன தேவ பயம் உண்டுங்க. எத்தனை பேருக்கு இங்கே தேவ பயம் இருக்குது? அல்லேலூயா. எனக்கு தேவ பயம் இருக்குன்னு சொல்கிறவங்களா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்படியான தேவ பயம் இருக்கிறவங்க கர்த்தருக்கு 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 பயப்படுகிற பெரியவர்களையும் சிறியவர்களையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி தேவ பயம் இருந்தால்தான் இப்போ நிறைய பேருக்கு இப்போ பயமே இல்லாமல் போயிடுச்சு. மாமனார் மேலே பயம் இல்லாமல் போயிடுச்சு, புருஷன் மேலே பயம் இல்லாமல் போயிடுச்சு, பிள்ளைங்க மேலே பயம் இல்லாமல் போயிடுச்சு, அம்மா மேலே பயம் இல்லாமல் போயிடுச்சு, அப்பா மேலே பயம் இல்லாமல் போயிடுச்சு, தேவன் நமக்கு இருக்கிற பயம் இல்லாமல் போயிடுச்சு. இவங்களுக்கு பயம் இருந்தால் தேவன் நமக்கு ஒரு தேவன் இருக்காரு, நம்மளுக்கு படைச்சவர் இருக்காருன்ற தேவ பயம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அல்லேலூயா. தேவ பயம் இப்பயா இருக்குங்களா உங்களுக்கு? அல்லேலூயா. அந்த இப்போ சின்ன பிள்ளைகளுமே சரி, இவங்க சின்ன பிள்ளைங்க அப்பா மேலே பயம் இல்லை, அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க மேலே பயம் இல்லை, மனைவி மேலே புருஷனுக்கு பயம் இல்லை, புருஷன் மேலே மனைவிக்கு பயம் இல்லை. யாருமே பயம் இல்லாமல் வாழ்றதா தேவன்ற ஒரு இல்லைன்றதை அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. தேவ பயம் கண்டிப்பாக வேணுங்க. அப்படி நீதிமொழிகள் 8 சொல்லுது, 8:13 சொல்லுது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னு சொல்லுது. நம்ம என்னைக்கு தீமையை விடுறோமோ, பாவத்தை விடுறோமோ, பொய்யை விடுறோமோ, புறம் சொல்கிறதை விடுறோமோ, அன்னைக்கு தான் தேவ பயம் இருக்கும். பாவத்தை விலகி ஓடணும். பாவம்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா, நம்ம அநேக பேருக்கு இங்கே பாவம் தான், அதாவது முதல்ல அப்சர் ஆகுது என்னன்னா பாவம் தான் அப்சர் ஆகுது. நல்ல விஷயங்கள் யாருக்குமே போய் சேராது.
முதல்ல கெட்ட விஷயம் அந்த பானை எடுத்து அந்த பானையை கவுத்து அந்த காசு எடுத்துறாரான்னு சொன்னாதான், ஓ இதெல்லாம் செஞ்சால் தெரியும் போட்டுருக்குன்னு அவனுக்கு தெரியும். அதை அவன் சொல்லாத வரைக்கும் அவனுக்கு தெரியாது. அப்போ என்னன்னா, நம்ம பாவனை இப்போ அந்த பொண்ணை பார்க்காத, அந்த பையனை பார்க்காத, அந்த விஷயத்தை செய்யாதன்னு சொல்லும்போது அவனுக்கு அப்சர் ஆகுது. அப்போ அந்த தேவ பயம் எல்லாம் போயிடுச்சுங்க. ஆண்டு மக்களுக்கு தேவ பயம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் தீமை விட்டு விலகி ஓடணும். யோசேப்பு அவ்வளோ பெரிய பாவ நெருக்கடியில் வரும்போது என்ன செஞ்சார்? துணியெல்லாம் அவுத்து போட்டு ஓடினார். அப்போ அந்த தேவ பயம் இருந்தால்தான் அவர் கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. கல்லணை கூட பாருங்க, எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பான் அவன். ரெண்டு பேரும் திருட்டு இருப்பானுங்க, கொள்ளை அடிச்சிருப்பானுங்க, கொலை செய்திருப்பானுங்க. அவனுக்கு எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பானுங்க. அந்த பாயம் அந்த ரெண்டு பேர் செஞ்ச வேலையை ஒருத்தன் மட்டும் தான் மனம் திரும்புகிறான், ஒருத்தன் மட்டும் தான் தேவ பயம் இருக்குது. அப்போ இன்னொருத்தனுக்கு தேவ பயம் இல்லை. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் தேவ பயம் இல்லாதால் தான் நம்ம ஆண்டவர் இல்லைன்றதை நமக்காக ஆண்டவர் மரிக்கிறாரு, அவர் ராஜ்யத்தில் நம்ம பிரவேசிக்கின்றது ஒரு எண்ணம் நம்பிடுச்சு. அதே ரெண்டாவது காரியம் பாருங்க, லூக்கா 23:41 படிங்க. லூக்கா 23:41.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம். நாம் நடப்பித்தவைகளுக்குத் தக்க பலனை அடைகிறோம். இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனைக் கடிந்துகொண்டு.
அல்லேலூயா. நாம் நிறைய தவறு செய்கிறோம், அதை உணர்வதே இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு குற்றத்தை உணரணுங்க. அந்த பாவத்தை குறித்து மனஸ்தாபம் பட்டான், ஆனாலும் மனம் திரும்ப. இப்போ நாம் ஒரு விஷயம் செய்கிறோன்னா ஐயோ இது தப்புன்னு தெரிஞ்சு அதாவது மனஸ்தாபப்படுவோமே தவிர நம்ம மனம் திரும்ப மாட்டோம். நம்ம மனம் திரும்பினாதான் பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து வந்தார். நம்ம மனம் திரும்பணும். எத்தனை பேர் இந்த மனம் திரும்பி இருக்கீங்க? அல்லேலூயா, ரொம்ப சந்தோஷம். அல்ல அந்த கள்ளன் பாருங்க, தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பினான். அந்த பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பினான். நீங்களும் மனம் திரும்புங்க. இப்போ கெட்டகுமரன் கதை நிறைய பேருக்கு தெரியும். அவன் வந்து திரும்பி வந்து தன் ஆஸ்தியெல்லாம் அழிச்சு போட்டுட்டு திரும்பி வந்து அப்பாட்ட வந்து எனக்கு அதை கூட இதை கூட கேட்கல. பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு எதிராகவும் நான் செய்த பாவங்களை மன்னிப்பான்னு சொன்னான். அவன் குற்றத்தை உணர்ந்தான். குற்றத்தை உணரும் போது ஆண்டவர் அவருக்கு பரலோக ராஜ்யத்தில் இடம் கொடுக்குறதா பரதேசியில் இடம் கொடுக்கணும். பரதேசிக்கும் பரலோக ராஜ்யத்துக்கும் வித்தியாசம், ஓரளவு வித்தியாசம்னு சொல்லி வேத வாக்கியம் சொல்லுது. பரதேசின்றது இளைப்பாறுதல்னு சொல்கிறாங்க. அந்த இளைப்பாறுதலில் ஆண்டு பிதாவுடைய வலுப்பாரிசத்தில் ஆண்டவர் உட்காரும் போது இந்த கள்ளனுக்கும் இடம் கொடுக்குறாருன்னா அவன் குற்றத்தை உணர்ந்தான், மனம் திரும்பினான். அது மூணாவது விஷயம் பாருங்க, லூக்கா 23:42 வாசிங்க.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
விண்ணப்பம் செய்கிறான். ஆண்டவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டு, அந்த ராஜ்யத்தில் ராஜாவாக இருக்க போகிறாரு எனக்கு நின்று உணர்ந்து அவன் விண்ணப்பம் செய்கிறான். ஆண்டவரோட ராஜ்யத்தை உலகத்துக்குரியதல்ல, நாம் எல்லோரும் உலகத்துக்கு உரியவர்களாக வாழ்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது இவைகளாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படணும். கள்ளன் பாருங்க, அதை உணர்ந்தான். எவ்வளோ பாவம் செய்திருந்தாலும் கடைசி காலத்தில் தேவனை விசுவாசித்து அவர் ராஜ்யத்தில் தேடினான். நீங்களும் நானும் விசுவாசித்து ராஜ்யத்தை தேடுவோம். இந்த மூன்று வழிகளை கற்றுக்கொண்டு அவர் என்றென்றைக்கும் அரசாள போகிறார். அந்த ராஜ்யத்தில் நீங்களும் நானும் இடம் இருக்க வேண்டும் என்று இயேசு பிரியமாக இயேசுவுக்குள் பிரியமாக வாழவில்லை, ஆனால் மரிக்கும்போது இயேசுவோடு இருந்தான் அந்த கள்ளன். நாம் இப்பொழுது நாமும் அநேக பாவங்களிலிருந்து விடுபட்டு இயேசுவோடு வாழ்ப்போம். உடைந்த மேகம்தான் மழை பொழியும், உடைந்த நிலம்தான் உழ நிலமாகும், உடைந்த நெல்தான் விதையாகும், உடைந்த விதைதான் புதிய செடிகளை உண்டாக்கும். அப்படியா நம்ம உடையும் போது தான் ஆண்டவர் நமக்கு பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள்.